என்ன சார் அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா பால பால் பிச்சல நேற்று முந்தா நாள் வந்து அண்ணாமலை அண்ணாமலைன்னா அண்ணாமலை பதில் சொல்ற அளவுக்கு நான் அவளுக்கு தாண்டி போயிட்டேன் கேள்வி கேட்டவர் யாரு கேள்வி கேட்டவர் யாரு அமைச்சர் கேள்வி கேட்ட எந்த அமைச்சர் கேள்வி கேட்டவர் யாரு மெயின் கோஸ்ட் போடுறது யாரு அது தெரியாம பேசுறீங்களா அவரும் தலித்து தான் இல்லையா

மீன்வளத்துறை அமைச்சர் இதுக்கே அவர் வந்து அது இம்பியூட் மோட்டிவ் இம்பியூட் பண்ணாருன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை எனக்கு ஜாதி மதம் இதெல்லாம் கிடையாது எல்லாமே எல்லா ஜாதியும் எல்லா மதமும் உண்டுதான் எங்கள எங்களை பொறுத்த வரைக்கும் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து ஒரு அரசியல் ரீதியா தான் பேச ஆரம்பிச்சு அதுக்கெல்லாம் பதில் பேச முடியாது பதில் பேச நான் புரியாது ஒரு கேள்வி அது ஒரு உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு அரசியல் ரீதியா அவர் பேசாருன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா நாங்க எங்களை போல ஆளுங்கண்ணா அவங்கெல்லாம் ஸ்மால் டைம் பீப்புள் அவங்களுக்கு எல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது என்ன சார் அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா பால பால் பிச்சல் இருக்கேன் நேற்று வந்து அண்ணாமலை அண்ணாமலைன்னா அண்ணாமலை பதில் சொல்ற அளவுக்கு நான் அவளுக்கு தாண்டு போயிட்டேன் போங்க சார் அவருக்கு சம்பந்தமே இல்லாத அவர் வராரு தமிழ்நாட்டு பிரச்சனை தமிழ்நாட்டுல இருந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க மெயின் போஸ்ட் போறாரு ஏ ராஜா அவர் தலித்து அந்த கேள்விக்கு அப்புறம் துணை கேள்வி நான் போடுறேன் நான் போடுற கேள்வி போது அவர் பண்றாரு இன்டர்பேர் பண்றதுக்கு என்ன என்ன அவருக்கு அது இருக்கு முதல்ல அந்த அமைச்சருடைய துணை அமைச்சரா இருக்கணும் உள்துறையில துணை அமைச்சரா இருக்கணும் இல்லன்னா அது அது சம்பந்தப்பட்ட கேள்விக்கு அவரே கேள்வி கேட்டு பதில் சொல்லிருந்தா பிரச்சனை இல்லை எதுவுமே இல்லாம சம்மந்தப்படாம தலித் தலித்னா என்ன நாங்களாம் தலித்துக்கு விரோதிகளா என்ன சார் இந்துக்கள்னா அவங்கதான் தலித்னா அவங்க நாங்க எதுக்குமே சம்மந்தம் இல்லை எங்களுக்கு இல்ல அவர் கேஸ்ட் அந்த மாதிரி ஸ்டூப் டவுன் பண்ற அளவுக்கு நான் ஒண்ணு அறுபத்தஞ்சு ஆறு அறுபத்தி ஆறு வருஷம் அரசியல் இருக்கேன் நான் பண்ண முடியாது என்னால பண்ண முடியாது அவர் கேக்குற கேள்வி என்ன தாழ்மை தாழ்வு படுத்திக்கிட்டு நான் பதில் சொல்ல வேண்டியிருந்தேன் நான் அது மாதிரி பண்ண மாட்டேன் சடனா மாதிரி அண்ணாமலை கேள்வி கேட்கல என்ன பேசாதீங்க அண்ணாமலை சாதாரண முந்தா நாள் அரசியலுக்கு வந்துட்டு நீங்க பேசணும்னா என்ன சார் அத்தது அவர் வந்து அவர் வந்து அவருடைய தன்னடக்கத்தோட பேசணும் யார்கிட்ட யார பத்தி பேசுறோம் என்னங்கிறது எங்களை பத்தி தெரியாத ஆளு ஒருத்தர் பேசுனாருன்னா நான் என்ன பண்ண முடியும் அறுபத்தி ஆறு வருஷமா அரசியல் இருக்கிற ஒருத்தர் பத்தி நம்ம இப்படி பேசுற மேல அவர் நினைக்கவில்லை முந்தா நாள் அரசியலுக்கு வந்தாரு இன்னைக்கு தெரியுன்னு கேள்விக்குறேன் அவர் பதவி அவர் அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரானா என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாமா என்ன வேணாலும் பேசலாமா நாங்க அரசியல் எந்த ஜாதி மதம் இதுக்கெல்லாம் வித்தியாசத்துக்கு அப்பாற்பட்டோம் எங்களை எல்லா ஜாதியும் ஒண்ணுதான் எல்லா மதமும் ஒண்ணுதான்

வெள்ளை சேர்த்துக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிட்டு ஈ ஹஸ் பேக் இன்னைக்கு அவர் கேள்விக்கே பதில் அவர் தான் கேள்விக்கு பதில் சொல்லணும் அவர் துணை அமைச்சர் துணை அமைச்சர் விட்டுட்டு அவர் போயிட்டார் அவர் வரவே இல்லை ஹவுஸுக்கே வரல இது பொறுப்புள்ள அமைச்சர் செய்கிற வேலையாது முதல் கொஸ்டின் வருது முதல் கொஸ்டின்ல ஹோம் மினிஸ்டர் பதில் சொல்லணும் ஹோம் மினிஸ்டர் பதில் சொல்லாம யாரே விட்டு பதில் சொல்ல சொல்றாரு வரட்டும் துணை அமைச்சர் பேசலாம் பதில் சொல்லலாம் அவர் பதில் சொல்லிட்டு இவர் ஏன் வேற ஒரு அமைச்சர் வேற சம்மந்தப்படாத இலக்காவுக்கு அமைச்சர் அவர் ஏன் பதில் சொல்லணும் முதல்ல நான் ஈல்டான தான் அவர் பேசணும்

ஒரு பது அவர் இந்த கேள்வி கேட்டிருக்காரு முந்தா நாள் அரசியலுக்கு வந்தவங்க அண்ணாமலைக்கு எல்லாம் ஒரு பதில் சொல்லணுமாமா ஏமா நீங்க நீங்க முதல்ல மீடியா வந்து ஹைப் பண்றீங்க நீங்க அண்ணாமலை ஹைப் பண்ணி பெருசாது நாங்களா சின்ன ஆளுங்களா ரொம்ப நேரம் வெரி சாரி வெரி சாரி இது மாதிரி இனிமே கேட்காதீங்க தமிழ்நாட்டுல பொறுத்தவரைக்கும்